மந்திர ஆறு. அழகான கிராமத்துல ராம் அப்படின்ற தொழிலாளி வசிச்சு வந்தாங்க. அவரு மளிகை பொருட்களை எல்லாம் விற்று அது மூலமா வர வருமானத்தை வச்சு குடும்பத்தை ஓட்டிட்டு இருந்தாரு. ராம் தன்னோட ஒரு கழுதையும் வச்சிருந்தாரு. மளிகை பொருட்களை எல்லாம் அதுல வச்சுதான் அவரு நகரத்துக்கு கொண்டு போவாரு. ராம் எப்பவுமே அந்த கழுதைய நல்ல விதமா பார்த்துட்டு வருவாரு. ஆனா அந்த கழுதைக்கு அங்க இருக்கதே பிடிக்கல. ஏன்னா அந்த கழுதை எப்பவுமே ஓய்வெடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்துச்சு. இவங்க நகரத்தை போறதுக்கு ஒரு ஆற்றை கடந்துதான் போகணும். முதல்ல ராம் போவாரு, பின்னாடியே கழுதையும் போகும். ஒரு நாள் நகரத்துக்கு போயிட்டு திரும்ப கிராமத்துக்கு வந்திருந்தப்போ எதிரில் ஒருத்தரை பார்த்தாங்க. அது யாருன்னா ராமோட பழைய நண்பரா இருந்தாங்க. நண்பர் ராம பார்த்து சொல்லுவாங்க, நான் உப்புது சம்பாதிச்சுட்டு வரேன், இதுல நிறைய ப்ராஃபிட் வருது, நீயும் இதை ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுக்கறாரு. ராமு நண்பனோட ஐடியா எப்படித்தான் இருக்குன்னு பாப்போமேன்னு சொல்லிட்டு உப்பு விற்க ரெடி ஆயிட்டாரு. மறுநாளே வழக்கம் போல கழுதைக்கு மேல உப்பை ஏத்தி கொண்டு அவங்க நகரத்துக்கு புறப்பட்டாங்க. உப்பு மூட்டை ரொம்ப கனம் அதிகமா இருந்ததால கழுதையால கொஞ்சம் கஷ்டப்பட்டுதான் நடந்துட்டு வந்துச்சு. கழுதை தனக்குள்ளே நினைச்சுக்கிட்டு, கடவுளே எப்படியாவது என்னை காப்பாத்து, எனக்கு ஓய்வெடுக்கணும் போல இருக்கு, இது ரொம்ப கனமானதா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிச்சு. இப்படியே அவங்க அந்த ஆத்து பக்கமும் போனாங்க. ராமு கவனிச்சாரு, ஆத்துல கொஞ்சம் தண்ணி அதிகமா இருந்துச்சு. ராம் முன்னாடி போக கழுதை பின்னாடி வந்துட்டு இருந்துச்சு. அதிக தண்ணி அழுத்தத்தால கழுதை மூழ்கிருச்சு. கழுதை மூழ்கி எந்திரிச்சதும் உப்பு பையானனால உப்பெல்லாம் கரைஞ்சி வெயிட் இல்லாம ஆயிருச்சு. அது பார்த்த கழுதைக்கு இந்த ஆறு அதிசயமான ஆறு தான் போல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்துச்சு. ராமு கழுதையை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டான். மறுநாளும் அதே மாதிரி உப்பு மூட்டையை தூக்கிக்கிட்டு ராமு சேர்ந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த ஆத்தை கடக்கிறப்போ வேணும்னே கழுதை முங்கிருச்சு. முங்கி எந்திரிக்கவும் திரும்பவும் அதோட முதுகுல வெயிட் இல்லாததை அது கவனிச்சுது. ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ராம் திரும்பவும் அன்னைக்கும் வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருக்கவும் ராம் கண்டுபிடிச்சிடுறாரு கழுதை வேணும்னே பண்றது. அதுக்காக ஒரு ஐடியா ஒண்ணு பண்றாரு. அதுபடி மறுநாள் உப்பு மூட்டைக்கு பதிலாக பஞ்சு மூட்டையை எடுத்து கழுதைக்கு முதுகுல கட்டி விடுவாரு. கழுதையும் ஈஸியா நடந்து வந்துருச்சு. இருந்தாலும் திமிர் பிடிச்ச கழுதை அந்த ஆத்த கடக்கவும் வேணும்னே மூங்கிருச்சு. முதுகுல இருந்ததா பஞ்சாச்சே, அது வெயிட்டை இன்னும் கூட்டுச்சு. கழுதைக்கு ஒண்ணுமே புரியல. இது ஒரு அதிசய ஆறுன்னுலாம் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு யோசிச்சது. ராமு கழுதை இழுத்துக்கிட்டே முன்னேறி போயிட்டாரு. வாழ்க்கையில நமக்கு ஓய்வு அவசியம்தான். ஆனா எப்பவும் ஓய்வு எடுக்கணும்னு தம்ம தப்பு கணக்கு போட்டா இப்படித்தான் ஆகும்.